என்ன இது, இதில் நான் எழுதியிருக்க எல்லா விஷயமே என் லைஃப்ல வந்து நடந்திருக்கு, சூப்பராக இருக்குல்ல கேட்கவே. இது உண்மைதான். இது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வீடியோ பார்க்குற உங்கள நிறையா பேத்துக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கலாம், ஒரு பிராண்ட் நியூ கார் வாங்கணும்னு ஆசை இருக்கலாம், இப்போதான் படித்து முடிச்சவங்களுக்கு இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும்னு ஆசை இருக்கலாம், இவ்வளோ பேக்கேஜில் எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசையாக இருக்கலாம், இன்னும் ட்ராவல்லாம் பண்ணுறது பிடிக்கிறவங்களுக்கு ஃப்ரான்ஸ் போகணும்னு ஆசை இருக்கலாம், நியூசிலாந்து போகணும்னு ஆசை இருக்கலாம், ஜெர்மனி போகணும்னு ஆசை இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ஸோ ஹியூமன் டு ஹியூமன் ஆசைங்கிறது வந்து டிஃப்ரெண்ட் தான். அப்படி நமக்கு இருக்கிற ஆசைகள் எல்லாத்தையுமே அது ஆசைகளாக மட்டும் போகாமல் அதை எப்படி நம்ம ரியல் லைஃப்பில் வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஈஸியான பட் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அது என்னன்னு பார்க்கலாமா? So hi everyone, this is your Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப பாசிட்டிவாக ஹாப்பியாக வந்து இருக்கேன். ஸோ அது என்ன மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 369 manifestation technique. ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். உங்களில் நிறைய பேத்துக்கு மேபி இந்த டெக்னிக் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். இந்த டெக்னிக்கு இன்னொரு பேரும் இருக்கு, which is known as Tesla மெத்தட்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த டெக்னிக்கை வந்து கண்டுபிடிச்சவர் வந்து famous scientist name Nicholas Tesla. So ஏன் இந்த டெக்னிக் பர்டிகுலராக வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, the numbers 369, it's a very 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 powerful angel number. நிறைய நம்மளுக்கு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜேர்னலிங் பண்ணுறது, 555 method, 777 method, scripting பண்ணுறது, விஷுவலைசேஷன் பண்ணுறது. ஸோ இது மாதிரி நிறைய வந்து டெக்னிக்ஸ் வந்து இருக்குது. Water manifestation, silver manifestation method, so இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட்டாக உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லித்தர போகிறது வந்து 369 manifestation technique. இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, all you need is one note and one pen. ஒரு புது நோட்டும் ஒரு பென்னும் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இருந்த இடத்துல இருந்தபடியே டெய்லியும் வந்து இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணிக்கலாம். அந்த விஷயம் உங்களோட லைஃப்பில் வந்து நடந்துடும் சீக்கிரமாகவே. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தோணும், என்னடா இது, இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் வீடியோஸில் மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுது, அப்படி என்னதான் அது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. தமிழில் வந்து சொல்லணும்னா ஈர்ப்பு விதி, இங்கிலீஷில் லா ஆஃப் அட்ராக்ஷன். நமக்கு வேணுங்கிற விஷயத்த நம்ம வந்து எப்படி நம்ம லைஃப்பில் ஈர்த்துக்கிறோம், எப்படி நம்ம லைஃப்பில் அதை பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ணி அந்த ட்ரீமாக இருக்கிற விஷயத்த வந்து ரியாலிட்டியாக மாற்றுறோம். நிறைய விஷயங்கள் வந்து ட்ரீமாகவே முடிஞ்சிரும், ரியாலிட்டியாக வந்து மாறாது இல்லைங்களா? ஸோ அந்த ட்ரீமை எப்படி ரியாலிட்டியாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய டெக்னிக்ஸில் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற டெக்னிக் வந்து 369 manifestation technique. ஸோ அதுக்கு என்ன வேணும்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஒரு நோட்டும் ஒரு பென்னும் வேணும். ஸோ இதுக்கு ப்ரிஃபரபிளி நீங்கள் தனியாகவே ஒரு நோட் போட்டுக்கலாம். Because இந்த பர்டிகுலர் டெக்னிக்கை கண்டினியூஸாக ஒரு 21 டேஸ் இல்லைனா 48 டேஸ், 33 டேஸ் இந்த மாதிரி வந்து நம்பர்ஸ் கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். So preferably buy a new note, have a pen, any colours pen it may be.
இல்லை உங்களுக்கு பணம் தான் வேணும், பணத்துக்கு தேவைக்காக நீங்கள் வந்து எழுதுறீங்க அப்படின்னா க்ரீன் கலர் பென் வந்து யூஸ் பண்ணி எழுதலாம். Because green is the colour of money. So இதுக்கு வந்து 3 ஸ்டெப்ஸ் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா setting your intention. So intention set பண்ணுவோம். எந்த விஷயம், எதுக்காக நான் இந்த டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன், ஸோ எதுக்காக இந்த டெக்னிக் நான் ஃபாலோ பண்ண போகிறேன், என்ன இன்டென்ஷன் அப்படின்னு யோசிக்கும் போது உங்களில் நீங்களே வந்து 3 கொஷின் கேட்டுக்கோங்க. What do I want to manifest? நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன வேணும்னு யோசிச்சுக்கோங்க. Second, why do I want to manifest it? ஏன் எனக்கு இது வேணும்? ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன வேணும், செகண்டு ஏன் எனக்கு இந்த விஷயம் வேணும், மூணாவது how do I feel if I get this? இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் எவ்வளோ ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன வேணும், செகண்ட் ஒன் எதுக்கு வேணும், மூணாவது அந்த விஷயம் எனக்கு கிடைச்சிட்டா நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து உங்களுக்குள்ளேயே மைண்ட்குள்ள ஒரு 3 கொஷினை கேட்டு அது என்ன விஷயம் அப்படின்னு வந்து நீங்களே வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் கம்பெனியில் வந்து எனக்கு ஒரு 10 lakhs பேக்கேஜில் வந்து ஒரு ஜாப் வேணும்னு நினைக்கிறேன். அதான் first what do I want. எனக்கு ஒரு பர்டிகுலர் கம்பெனியில், பீட் எனி கம்பெனி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அங்கே எனக்கு 10 லட்சம் ரூபா வந்து பேக்கேஜில் ஒரு ஜாப் வேணும்னு நான் நினைக்கிறேன். செகண்டாக கேட்குறேன், எனக்கு ஏன் இந்த வேலை வேணும்? ஸோ எனக்கு ஏன் இந்த வேலை வேணுங்கிற கொஷனுக்கு என்கிட்டயே வந்து ஆன்சர் இருக்குது. Which means இந்த வேலை கிடைச்சா நான் வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கலாம், என் பேரண்ட்ஸை நான் நல்லா பார்த்துக்கலாம், எனக்கு பிடிச்ச மாதிரி லக்ஸுரியாக சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு லைஃப் வந்து நான் வாழலாம். ஸோ செகண்ட் கொஷனுக்கு ஆன்சர் கிடைச்சிச்சு. Third question, how do I feel if I get this job? இந்த வேலை எனக்கு கிடைச்சிருச்சு, இந்த 10 லட்ச ரூபா பேக்கேஜோட எனக்கு இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்? ஸோ எப்படி ஃபீல் பண்ணுவேங்கிறத நீங்களே வந்து யோசிச்சு பார்த்துக்கலாம். எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் வாங்கலாம், எனக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் நான் போகலாம், எனக்கு பிடிச்ச பர்சன்ஸ்க்கு எல்லாமே நான் நினைக்கிற விஷயத்த வந்து வாங்கி கொடுக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதாவது பணத்தை பற்றின கவலையே வந்து மைண்டில் வந்து இருக்காது. ஸோ நான் வேணுங்கிற விஷயம் எல்லாமே பண்ணலாம். ஸோ இது நான் சொன்னது வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வேலைக்காக. இதை நீங்கள் எந்த எக்ஸாம்பிள் கூட வேணாலும் வந்து ஃபிட் பண்ணி பார்த்துக்கோங்க. பீட் நீங்கள் ஒரு பர்சனை லவ் பண்ணிருக்கலாம், உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு, இல்லைனா ஒரு பர்டிகுலர் ஒரு டைமண்ட் ஜுவல்லரி வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்லாட்டி வந்து உங்களுக்கு ஒரு ட்ரீம் ஹோம் வேணும், அதுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். என்ன வேணாலுமே நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். ஸோ இந்த விஷயம் நீங்கள் மூணையும் வந்து நினச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் செகண்ட் ஸ்டெப்குள்ள வந்து போகணும். ஸோ செகண்ட் ஸ்டெப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ரிச்சுவல். நம்ம எழுதுறோம் இல்லைங்களா, டெய்லி இந்த நோட்டில் வந்து நம்ம எழுதுறோம் இல்லைங்களா. So that is writing ritual. So first step is setting your intention. எந்த விஷயம் நமக்கு வேணும், ஏன் வேணும், அது கிடைச்சிட்டா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் ஸ்டெப் வந்து ரைட்டிங் ரிச்சுவல். ஸோ இதை எப்படிமா நான் எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோட் எடுத்துக்கோங்க. உங்கள் பக்கத்துலேயே வந்து டெய்லி நைட்டு தூங்கும்போது உங்கள் தலகாணிக்கு பக்கத்துலேயே வந்து வச்சிருங்க. டெய்லியும் காலையில் எந்திரிக்கிறீங்க, நீங்கள் என்ன டைமுக்கு வேணாலும் எந்திரிச்சுக்கலாம். இந்த டைம்ல தான் பண்ணுவோம், அந்த டைம்ல தான் பண்ணுவோம்லாம் கிடையவே கிடையாது. எந்த டைம்ல வேணாலும் எந்திரிங்க. பட் எந்திரிச்ச உடனே நல்லா இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன். எந்திரிச்ச உடனே இந்த நோட் எடுங்க, டக்குன்னு ஒரு ஃபர்ஸ்ட் பேஜ் எடுங்க.
எடுத்துட்டு 3 தடவை வந்து எழுதுங்க. ஸோ அதான் 3 6 9. மார்னிங் 3 தடவை, மத்தியானம் 6 தடவை, நைட்டு 9 டைம்ஸ். ஸோ இப்படிதான் இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்திரிச்சோடனே உடனே பெட்லேயே உட்காந்து பென் எடுத்து உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தை வந்து எழுதுங்க. 3 டைம்ஸ் வந்து எழுதுங்க. ஸோ இது எழுதுறது வந்து எப்படி அப்படிங்கிற சில பேருக்கு டவுட் வரலாம். நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதணும். Which means உங்களுக்கு அந்த விஷயம் ஆல்ரெடி உங்கள் லைஃப்ல இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு வந்து எழுதணும். ஸோ இது எப்படி அப்படின்னா எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நீங்க வந்து உங்களுக்கு ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எம்ஜியில் வந்து ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. I want a MG car அப்படின்னு நீங்கள் வந்து எழுதக்கூடாது. I have and car, whatever, Mini கூப்பராக இருக்கலாம், என்ன காராக வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு வேணுங்கிற car. I have and Mini Cooper car அப்படின்னு தான் நீங்கள் எழுதணும். லைக் you already have, உங்களுக்கு அந்த விஷயம் ஆல்ரெடி இருக்கிற மாதிரி. இல்லை நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் வேலையில் இருக்கேன்னு நினச்சிங்கன்னா I am working in so and so கம்பெனின்னு எழுதலாம். ஸோ இன்னொரு விதமாக நீங்கள் வந்து எழுதக்கூடாது. I want a job in this company அப்படின்னு நீங்கள் வந்து எழுதக்கூடாது. அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் அது வேணும், நீங்கள் அதுக்காக ஏங்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அப்படி எழுதாம ஆல்ரெடி உங்ககிட்ட அந்த விஷயம் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எழுதணும். இல்லை ஒரு 10 லட்சம் ரூபா பணம் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா I am having rupees 10 lakh money, I am attracting rupees 10 lakh money அப்படின்னு தான் எழுதணும். I need rupees 10 lakh money அப்படின்னு நீங்கள் எழுதவே கூடாது. எப்பயுமே லைக் உங்களுக்கு கிட்ட அந்த விஷயம் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு தான் எழுதணும். பீட் எனி லாங்குவேஜ், உங்களுக்கு ப்ரிஃபரபிளி எந்த லாங்குவேஜ், இங்கிலீஷ் கம்ஃபர்டபுள்னா இங்கிலீஷ், இல்லைன்னா தமிழில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் தமிழில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். பட் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எந்த சென்டென்ஸை வந்து எழுத ஆரம்பிக்கிறீங்களோ அந்த சேம் சென்டென்ஸை தான் மார்னிங் 3 தடவை, மத்தியானம் 6 தடவை, நைட்டு 9 டைம்ஸ் இப்படி எழுதணும். சென்டென்ஸை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணவே கூடாது. ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. The same sentence you have to follow it for the next 21 days. 21 டேஸ்க்கும் நீங்கள் ஒரு சென்டென்ஸ் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதே சென்டென்ஸே திரும்ப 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 நீங்கள் எழுதும் போது தான், அதான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை வந்து உங்கள் லைஃப்ல வந்து அட்ராக்ட் பண்ணுறீங்க நீங்கள். So this is how you have to do. So நான் சிம்பிளாக சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன்டென்ஷன் செட் பண்ணணும். செகண்ட் ஸ்டெப் எழுத ஆரம்பிக்கணும். எப்படி எழுதணும்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். 3 தடவை காலையில், 6 தடவை மத்தியானம், நைட் 9 டைம்ஸ் நீங்கள் எழுதணும். ஏன் நான் வந்து மார்னிங் நீங்கள் எழுந்த உடனே எழுதணும் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்த உடனேவே நம்மளோட மைண்ட் வந்து ஆல்ஃபா ஸ்டேட்ல இருக்கும். ஸோ ஆல்ஃபா ஸ்டேட்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து பயங்கர ஆக்டிவாக இருக்கும் அந்த டைம்ல. சப்கான்ஷியஸே நம்ம ட்ரெயின் பண்ணுற மாதிரி, நம்மளுக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து ட்ரெயின் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மல் நம்ம டே வந்து ஸ்டார்ட் ஆனதுமே கான்ஷியஸ் மைண்டுக்கு நம்ம வந்து வந்துடுவோம். சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயம் சீக்கிரமா நம்மளோட லைஃப்ல வந்து நடக்கும். அதனால தான் சொல்றேன், மார்னிங் மட்டும் எழுந்த உடனேவே வந்து இந்த 3 தடவை வந்து எழுதிருங்க. அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் நீங்கள் எந்த டைம் வேணாலும் எழுதிக்கலாம். நைட் வந்து நீங்கள் எந்த டைம் வேணாலும் எழுதிக்கலாம். இந்த டைம்ல தான் எழுதணும்லாம் கிடையாது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, நேற்று நான் வந்து மத்தியானம் 1 மணிக்கு எழுதினேன், இன்னைக்கும் நான் மத்தியானம் 1 மணிக்கு தான் எழுதணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த விதமான டைம் கன்ஸ்ட்ரைன்ஸுமே அது கிடையாது.
ஒரே ஒரு இது மார்னிங்க்கு மட்டும் ரொம்ப நல்லது அப்படி நீங்கள் எழுத உடனே எழுதுனா, இல்லை அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ வேணாலும் எழுதிக்கலாம்னாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். That is up to you. அதே மாதிரி நைட்டுமே வந்து any time before you go to sleep நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஒன்றே ஒன்று நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக வந்து இந்த 21 டேஸ்க்கு வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் வந்து உங்களோட மைண்டே வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம சில புக்ஸ்லேயே வந்து படிச்சிருப்போம், நம்ம ஏதாவது ஹேபிட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா 21 டேஸ்க்கு. ஏன்னா 21 டேஸ்க்கு நம்ம ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரெயினே வந்து அதுக்கு வந்து டியூன் ஆகிடும். நம்ம அன்னைக்கு பண்ணலனாமே நம்மள அந்த விஷயம் வந்து பண்ண வச்சிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக you have to do this அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கமாண்ட் வந்து பாஸ் பண்ணும். அதுக்காக தான் வந்து 21 டேஸ் நம்ம வந்து பண்ணணும்னு நினைக்கிறது. ஸோ தேர்ட் ஒன் வந்து இதில் என்னன்னா very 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 important thing. ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறமா 2 ஸ்டெப் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நான் சொல்றது வந்து தேர்ட் ஸ்டெப். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எழுதுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் 3 தடவை எழுதுறீங்க. எழுதி முடிச்சோன்னே இந்த நோட்டை இப்படியே வச்சுட்டு இல்லைன்னா மூடி வச்சுட்டு ஒரு 30 செகண்ட்க்கு உங்கள் கண்ணை மூடி இந்த விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க, எவ்வளோ ஹாப்பியாக வந்து இருப்பீங்க அப்படிங்கிறத வந்து நினச்சி பாருங்க. ஹாப்பியான ஒரு ஃபீலிங்ல இருங்க. நினச்சி பார்க்காட்டி கூட பரவாயில்ல, உட்காந்துட்டு சந்தோஷமா எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு, எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு மைண்டை சொல்லி சந்தோஷமா இருங்க. எப்பயுமே வந்து manifestation பொறுத்த வரைக்கும் என்னன்னா சோகமா அப்படியே ஒரு மாதிரி உம்முன்னு உட்காந்துட்டு இல்லை உருன்னு வச்சுட்டு எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு, எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதுல ஒரு உங்களுக்கே ஒரு ஃபீலிங்கே வந்து வராது. நிஜமாலே ஒரு விஷயம் நடந்துட்டா நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருப்போங்க. நம்ம பாடி லாங்குவேஜ்ல இருந்து, நம்மளோட ஃபேஸ்ல இருந்து, நம்மளோட ஸ்மைலிங்ல இருந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ச்சே எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு ஹாப்பியா சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஹாப்பி ஃபீலிங்ல தான் நீங்க த்ரூ அவுட் வந்து இருக்கணும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நீங்க எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா காலையில 3 தடவை, மத்தியானம் 6 தடவை, அதுக்கப்புறம் நைட் 9 டைம்ஸ் நீங்க எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 20 செகண்ட்ஸ் டு 30 செகண்ட்ஸ் கண்ணை மூடி அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி நீங்க சந்தோஷமா வந்து ஃபீல் பண்ணுங்க. சீக்கிரமா இந்த விஷயம் நீங்க என்ன விஷயம் நினைச்சு நீங்க எழுதுறீங்களோ அந்த விஷயம் சீக்கிரமா உங்க லைஃப்ல வந்து மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கும். Along with your hard work நீங்க அந்த விஷயத்துக்காக என்ன பண்றீங்களோ அந்த விஷயம் சீக்கிரமா உங்களோட லைஃப்ல வந்து அது கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ இந்த டெக்னிக் எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், 3 ஸ்டெப்ஸ்ல சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் செட்டிங் இன்டென்ஷன், என்ன வேணும்னு நினைக்கிறது. செகண்ட் ரைட்டிங் ரிச்சுவல், எப்ப நம்ம எழுதணும், 3 தடவை, 6 தடவை, 9 தடவை. தேர்ட் ஒன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதை சொல்லிட்டேன். ஸோ இந்த டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்றதுக்கு சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கு. ஸோ டூஸ்லாம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, எவ்ரி சிங்கிள் டே நீங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் பண்றீங்க, செகண்ட் டே விட்டு மறுபடியும் தேர்ட் டே பண்ணீங்கன்னா அது அவ்வளோ ஒரு எஃபெக்டிவா இருக்காது. When you start something, you have to do it consistently. So consistency is the key. லைஃப்ல எல்லா விஷயத்துலையுமே அப்படிதான். The same applies in manifestation also. ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு அவ்வளோ வேணும், அந்த விஷயத்துக்கு நீங்க அவ்வளோ ஆசைப்படுறீங்க அப்படிங்கறதுனால தான் நீங்க அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கல்ல. அதனால அந்த விஷயத்துக்கு உங்க சைட்ல இருந்து ஒரு குட்டி ஹார்ட் ஒர்க் இருக்கணும். ஹார்ட் ஒர்க்னா பெரிய ஹார்ட் ஒர்க் கிடையாது. ஒரு நாளைக்கு இதை நீங்க வந்து டோட்டலா 3 6 9 ஒரு 18 தடவை எழுதுறீங்கன்னு வைங்க, ஹார்ட்லி ஒரு 5 to 7 minutes தான் ஆகும் மொத்தமாவே. ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் நம்ம கிட்ட கிடையாதா ஒரு நாளைக்கு நமக்கு வேணுங்கிற விஷயத்துக்கு நம்ம கிட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ண. ஸோ நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டினியூஸா 21 டேஸ்க்கு பண்ணுங்க.
And throughout this process be happy. உங்களுக்கு இந்த விஷயம் நடந்துரும் அப்படிங்கிறத வந்து நினைங்க. Emotionally keep yourself charged. Emotionally keeping yourself charged அப்படின்னா என்னன்னா, எப்பயுமே ஒரு மாதிரி பாசிட்டிவா ஹாப்பியா ஒரு எந்துவா இருக்கணும். இப்போ நம்மளே சில பேர்த்தெல்லாம் பார்த்தா சொல்லுவோம், ச்சே உங்களை பார்த்தாலே ஹாப்பியா இருக்குங்க, உங்களோட இருந்தாலே ஹாப்பியா இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. பொதுவாகவே நமக்கு அப்படிதானே, எனர்ஜெட்டிக்கா இருக்கிற பர்சன் பிடிக்குமா, இல்லை ஒரு மாதிரி அப்படியே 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 இப்படி இப்படி இருந்துட்டு இருக்க பர்சன் நம்மளுக்கே பெருசா பிடிக்காதுங்க. அதனால எப்பயுமே நீங்க எப்படி இருக்கணும், ஒரு மாதிரி ஹாப்பியா ஜோஷோட இருக்கணும். தமிழ்ல சொன்னா நல்லா குஷியா வந்துருங்க எப்பயுமே. இதெல்லாம் வந்து டூஸ். டோன்ட்ஸ்ல வந்து என்ன அப்படின்னா, இந்த அஃபர்மேஷன் ஒரு தடவை ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கிறத வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காதீங்க டெய்லியுமே. அதாவது அந்த 21 டேஸ்மே த்ரூ அவுட் ஒரே சென்டென்ஸ் வைங்க. And don't stress yourself. இது நான் எழுதுறேன், இது எனக்கு நடந்துருமா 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 அப்படின்னு நிறைய டவுட்ஸ் வந்து உங்க மனசுக்குள்ள வேணாம். Feel free. எழுதுறீங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த யூனிவர்ஸ் கிட்ட அந்த விஷயத்தை நீங்க விட்டுறீங்க. அண்ட் அதுக்கான வேலைகளை நீங்களுமே செய்வீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து பணம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு 5 லட்சம் ரூபா வேணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நம்ம சும்மா அப்படியே வீட்லயே உட்காந்துட்டு எனக்கு 5 லட்சம் வேணும் 5 லட்சம் வேணும் அப்படின்னா அந்த விஷயம் வந்து நடந்துடாது. அதுக்காக நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கணும். நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ற ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனாக இருக்கலாம், இல்லை சம்திங் ஏதாவது நீங்க ஒரு வேலை பண்ணிட்டு இருக்க பர்சனாக இருந்து நினைச்சீங்கன்னா அதுக்கான ஒரு ஆளுங்க வந்து உங்களுக்கு வந்து வருவாங்க. சடனாக வந்து உங்களுக்கு ஒரு கிளைண்ட் வரலாம், புது கிளைண்ட்ஸ் வரலாம், அவங்க மூலியமா உங்களுக்கு நிறைய லாபம் சம்பாதிக்கிற மாதிரி வரலாம், நிறைய வெண்டாஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஸோ இதில் வந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் நம்மளோட ஸ்மார்ட் ஒர்க்குமே இதில் வந்து இருக்கு. நம்மளும் ஏதோ ஒரு சைடு நம்ம சைட்லேருந்து ஏதாவது ஒரு பண்ணணுமா இருக்கலாம். ஸோ ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கவே கூடாது எப்பயுமே. இது நடந்துருமா நடந்துருமா நடந்துருமான்னு டவுட் பண்ணவே கூடாது எப்பயுமே. மேனிஃபெஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, we shouldn't doubt. நிறைய பேத்துக்கு அந்த டவுட்னால தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இதெல்லாம் என்ன சும்மா நம்ம நினச்சா நடக்குமா அப்படின்னு நினச்சி பாருங்க. நடந்தாதான் வந்து உங்களுக்கு அந்த லைஃப்ல வந்து எப்படி இதெல்லாம் வந்து நடக்குது அப்படிங்கிறதே வந்து ஃபீல் ஆகும். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப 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 வந்து நீங்களா வந்து நெகட்டிவா யோசிச்சுக்க கூடாது. நடக்காம போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கவே கூடாது. நான் எப்பயுமே சொல்றதுதான், இந்த வீடியோன்னு கிடையாது, என்னோட நிறைய வீடியோஸ் நான் சொல்ற இந்த ஒரு விஷயம் தான். பாசிட்டிவா இருங்க. பாசிட்டிவான ஒரு பர்சனா நம்ம ஹாப்பியா இருந்தோம், நம்ம சந்தோஷமா இருந்துட்டாலே வந்து போதும். நல்ல விஷயங்கள் நிறைய நம்மளை தானா தேடி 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 வந்து வர ஆரம்பிச்சிடும். சோகமா இருந்தோம்னா அந்த சோகமான விஷயங்கள், சோகமான பர்சன்ஸ், அதுக்கேற்ற மாதிரி சர்க்கம்ஸ்டான்சஸ் தான் நிறைய நம்மள லைஃப்ல வந்து லைக் அட்ராக்ட் பண்ணுவோம் நம்ம. இதுக்கு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, ஏன் பணக்காரங்க திரும்ப பணக்காரங்களா ஆயிட்டே போறாங்க தெரியுங்களா? அந்த பணக்காரங்க பணம் நிறைய வச்சிருக்கவங்க அவங்க திரும்ப திரும்ப வந்து அந்த பணத்தை எப்படி பெருக்கலாம், 10 இருக்கு 10 எப்படி 100ஆ மாத்தலாம், 100 எப்படி 500ஆ மாத்தலாம் அப்படின்னா அவங்களோட சிந்தனைகள் எல்லாமே வந்து இருந்துட்டே இருக்கும். அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே அந்த பர்டிகுலர் மணி மேலதான் இருந்துட்டே இருக்கும். அதனால அவங்க எந்த விஷயத்த ஃபோக்கஸ் பண்றாங்களோ அந்த விஷயம் தான் வளர்ந்துட்டே வந்து போகும். அதுக்கு ஆன் the other side இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு இல்லை எனக்கு இல்லை இல்லை. ஸோ எப்பயுமே ஒரு ப்ரோ டிப் அப்படின்னு உங்களுக்கு நான் இந்த வீடியோட சொல்றேன் வச்சுக்கோங்க, இல்லைன்னு சொல்லவே சொல்லாதீங்க. எப்பயுமே இல்லை அப்படின்னாலுமே இருக்குன்னு வந்து சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இந்த விஷயம் வேணும்னு வந்து சொல்லுங்க. நம்ம எப்பயுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ல சொல்ல அந்த விஷயம் நிஜமாலே நம்ம லைஃப்ல வந்து இல்லாமே போயிடும். ஸோ இது ஒரு ப்ரோ டிப். செகண்டாக இன்னொரு ப்ரோ டிப் சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் கொஞ்சம் வருஷங்களா இந்த ப்ரோ டிப் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து என்னை அப்ரிஷியேட்டுமே பண்ண செஞ்சிருக்காங்க, ஆச்சரியப்படுவாங்க. அப்ரிஷியேட் பண்ணுறதை விட ஆச்சரியப்படுவாங்க. என்னன்னா, யாராவது வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா நந்தினி, நல்லா இருக்கேன் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க எல்லாருமே? ஆ நல்லா இருக்கேன் அப்படி, அப்படியே ஒரு சாதாரண நல்லா இருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது. எப்பயுமே நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்களுக்கே என்னடா இது அப்படின்னு வந்து ஃபீல் ஆகும். எனக்கே வந்து தோணும். இப்போ எனக்கு சில பேர் வந்து டெக்ஸ்ட்லேயே வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இதை கொஞ்ச நாளாக கொஞ்சம் வருஷங்களா நான் ஒரு ப்ராக்டிஸாகவே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யாராவது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் தான் சொல்லணும். எனக்கு என்ன வேணாலும் இருக்கும். அப்போ எனக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டமா இருக்கலாம், இல்லை எனக்கு ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்லை எனக்கு ஒரு சண்டையா இருக்கலாம், whatever it may be, என்ன இருந்தாலுமே I make sure நான் இப்போ யாராவது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். Because எனக்கு எப்பயுமே வந்து ஒருத்தவங்க கிட்ட பாசிட்டிவிட்டி, ஹாப்பினஸை ரேடியேட் பண்ணுறதா வந்து பிடிக்கும். சில பேர்லாம் நல்லாவே இருந்தாலும் கண்ணு வச்சிருவாங்க அப்படின்னு அப்படிம்பாங்க. அப்பெல்லாம் வேணாம். நல்லா இருக்கீங்கன்னா நிஜமாலே ஜென்யூனா say from your heart, say from here, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுங்க. இந்த டெக்னிக் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, sounds good, so happy to hear அப்படிம்பாங்க. அதாவது என்னன்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ற விஷயம் அவங்களுக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு நீ சொல்றது எனக்கு கேட்கும் போது அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த Manifestation technique. நான் ரொம்ப வருஷமா இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அதனால தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேரும் பண்ணிட்டேன். இன்னும் உங்களுக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறேன்னு தெரியல எனக்கு இந்த விஷயம், ஆனால் அது ப்ராப்பராக எப்படி ப்ரெசென்ட் டென்ஸ்ல சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து கொடுக்குறேன். Feel free to contact me any time. உங்களுக்கு ஏதாவது இந்த மேனிஃபெஸ்டேஷன் ரிலேட்டடாக இல்லை ஏதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் இது மாதிரி இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்குமே பெருசாக நிறையெல்லாம் தெரியாது, ஓரளவுக்கு எனக்கு வந்து தெரியும், நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால. Feel free to contact me. என்னோட நம்பர் இருக்குது, என்னோட இன்ஸ்டா ஐடியும் இருக்குது, என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன். ஸோ நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், எனக்கு இந்த விஷயம் பற்றி பேச ரொம்ப பிடிக்கும். Like back to my college days நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படிதான் இந்த விஷயம் நிறைய வந்து நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே சொல்லி தருவேன். Because apart from curriculum இதெல்லாம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும், அவங்க லைஃப்ல வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும், அவங்க நிறைய வந்து லைஃப்ல பெரிய லெவலுக்கு போகணும், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் அவங்க வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறனால சொல்லிக் கொடுப்பேன். The same to my followers also. So நான் உங்களுக்கு என்ன எழுதியிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்களேன். இதை நான் லாஸ்ட்டாக எப்போ எழுதினேன், ஒரு 10 days back எழுதினேன். அதுக்கப்புறம் நான் பெருசாக எழுதலை. ஸோ நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்க. I have 1 lakh subscribers. சூப்பர்ல. ஸோ இந்த விஷயம் தான் நான் ரீசெண்டாக இப்போ வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் I'm very sure சீக்கிரமாக எனக்கு இந்த விஷயம் வந்து அட்ராக்ட் ஆகி நடந்துடும் அப்படிங்கிறதான். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து எழுதணும். Morning 3 times, afternoon 6 times, அதுக்கப்புறமா ஒரு 9 டைம்ஸ். ஒரு பேஜ்லேயே வந்து ஃபுல்லாக கன்ஃபைன் ஆயிரும். ஸோ சீக்கிரமாக இந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் யார் ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஸோ that எனக்கும் ஹாப்பியாக இருக்கும், பார்க்குறவங்களுக்குமே வந்து மோட்டிவேட்டிங்காக வந்திருக்கும்.
நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த vlog வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன், manifestation இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அவங்களுக்கு, இல்லை யாராவது எதுலையாவது சஃபர் ஆகிட்டு இருக்காங்க, அவங்க இந்த விஷயத்தை வந்து வெளியே வரும்னு நினைக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் கண்டிப்பாக இந்த vlog வந்து ஷேர் பண்ணுங்கள். It will be more helpful for them. And இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்கு, அண்ட் ஃபர்தராக இந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் பண்ணலாமான்னு வந்து சொல்லுங்கள். ஸோ that எனக்கும் அது இன்னும் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நானும் இதே மாதிரி எனக்கு ஆக்சுவலி இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைங்க. பட் வந்து உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமான்னு தெரியாதனால தான் இதை நான் போடுறது கிடையாது. உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். So that's it, will wind up. Thank you so much. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே very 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 big thank you. Grateful forever to all of you as well. Love you all. Next video உங்க எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ that என்னோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக ஃபீடில் வரும். ஓகேங்களா? Tata, bye from Nandini.